தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இன்றைய தினத்துல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் ஆதியாகமம் பதினாறு பதிமூணு நம்ம வாசிக்கிறோம். இந்த இடத்துல, அப்பொழுது அவர் என்னை காண்பவரை நானும் இவ்விடத்திலே கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடு பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கின்ற தேவன் என்று பெயரிட்டார். ஆகையா அந்த துறவு பெயர் லாகைரோயி என்னப்பட்டது. அது காதேசு பாரேசுக்கும் நடுவே இருக்கிறது. ஆஹ் பாருங்க, இது என்ன என்னத்தை நம்ம பாக்கிறோம் சொன்னா, இப்ப ஆபிரகாமும் அவங்களுடைய மனைவி சாரா கிட்ட ஒரு அடிமை பெண்ணு ஆகார் என்ப ஒரு பெண் இருந்தாங்க. அவ வந்து தன்னுடைய நாசியாரு ஆஹ் வந்து தன்னை நடத்தின எசமாட்டி வந்து ரொம்ப அவங்கள நெருக்கடி கொடுத்ததுனால, நெருக்கடியும் கஷ்டத்தையும் கொடுத்ததுனால அவங்கள்ட்ட இவளால இருக்க முடியாதபடி புறப்பட்டு வனாந்தாரமான ஒரு வழியிலே நட நடந்து அவ பாட்டுக்கு மன வேதனையில கஷ்டத்துல அழுது கொண்டு அவ நடக்கிறா. அப்ப ஆண்டவரு அங்கே அவளை பார்த்து அவளோட பேசி வந்து ஆஹ் அவளை ஆறுதல் படுத்துறாரு. அதுக்கு முந்தின வசனத்தை பாக்குறோம். ஆஹ் அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீர் உன் நாசியாரண்டைக்கு திரும்பி போய் அவ கை கீழ் கீழ் அடங்கிரு என்றார். பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அதன் பெருகி எண்ணி முடியாதா இருக்கும் என்றார். பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, நீ கர்ப்பவதியா இருக்கிறாய், ஒரு குமாரனை பெறுவாய், கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடினால் அவனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிடுவாயாக அப்படின்லாம் சொல்றாரு. அங்க அந்த வேதனை அப்படின்னு சொல்லி அவளை வந்து தேற்றி அவரை அவளை வந்து ஆசீர்வதிக்கிறாரு. இப்ப இவ வந்து என்ன கா நான் வந்து சொல்றாரு, என்ன காண்கிற தேவனே, என்னை பார்த்து கொண்டிருந்த தேவனே, எனக்கே தெரியல, இவ்வளவு நாட்களாக என்னை பார்க்கிறாரு, என்னை கவனிக்கிறாரு, என்னுடைய வேதனையை பார்த்து கொண்டிருக்கிறாரு, எனக்கே தெரியல. ஆனா இன்னைக்கு அவர் என்னை கண்டு கொண்டே, இவர் தான் என்னோட தேவன், என்னை பார்த்து கொண்டிருக்கிறாரு, என்னை ஆசீர்வதிக்கிறவர் இவர் தான் அப்படிங்கிறத இவ கண்டு கொண்டா அந்த நேரத்துல. அதனால என்னை காண்கிற தேவனே நானும் கண்டேன் இந்த இடத்துலன்னு சொல்லி அந்த இடத்துல பேர் போடுறா. அருமையான இது கேட்கிற சகோதரன் சகோதரிகள, நீங்க யாரா இருந்தாலும் சரி, என்னை பாக்குறதுக்கு யாருமே இல்லையே, என்னை கவனிக்கலையே, என்னை வந்து ஒரு ஒரு கடவுள் கூட என்னை வந்து என்னை பார்க்கலையே, என்னோட நிலைமை தெரியாதா, நான் ஆண்டவர் கூட என்ன பார்க்க மாட்டேங்கிறாரா, என்னை யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்களே, என்னோட வேதனை எப்படி இல்லாம கஷ்டத்துல இருக்கிறேனே, நெருக்கப்படுகிறேனே, ஒடுக்கப்படுகிறேனே, என்னோட மாமியார்னால நெருக்கடி, என்னோட நான் நாத்தனால எனக்கு நெருக்கடி, என்னுடைய வந்து என்னோட குடும்பத்தினார்கள நெருக்கடி, நான் வந்து படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறேனே, இதெல்லாம் என்ன பார்க்கறதுக்கு யாருமே இல்லையா, ஆண்டவர் கூட என்ன பார்க்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி நீங்க ஏங்கி கலங்கி தவிச்சு கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து கொண்டிருக்காரு. ஆண்டவர் உங்களுக்கு பதில் செய்வாரு. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரு, உங்களை உயர்த்துவாரு, உங்களுடைய சந்ததியை ஒரு ஆசீர்வாதமான ஒரு சந்ததியாக மாற்றுவாரு. அருமையான சகோதரன் சகோதரியில ஆண்டவர் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறாரு, உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறாரு. நீங்க கலங்காதீங்க, ஆண்டவர் உங்களோடு இருக்கிறாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கு நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசாப்பா அந்த வசனத்தை கேட்டா ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே தனித்தனியா பேர் பேரா அந்த நேரத்துல தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே. ஆண்டவரே நீ காண்கிற தேவன் ஆண்டவரே, எல்லாரையும் நீர் பார்த்து கொண்டிருக்கிறீங்களப்பா. நெருக்கடியில் இருக்கிற, கஷ்டத்துல இருக்கிற, கண்ணீர்ல இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நீர் பார்த்து கொண்டிருக்கிறீங்களப்பா. எல்லாரையும் நீர் ஆசீர்வதிக்கிற தேவன் ஆண்டவரே. தெய்வமே, எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. ஆண்டவரே படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பெரியவர்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. திருமண நாளை சந்திக்கிறவர்களுக்கெல்லாம் ஆண்டவரே இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க. தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. அப்பா குடும்பத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானத்தினால நிரப்புங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா கடை வியாபாரம் பண்றவர்களுக்காக ஜெபிக்கிறேன். பிளாட்டு பாருங்கள் ஆண்டவரை கடை வச்சிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். எல்லாரும் ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா வாங்கின கடனை திரும்ப செலுத்த முடியாத இப்படி தைய தவிக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். உதவி செய்யுங்கப்பா ஆண்டவரே. கடனை கட்டுறதுக்கு வழிவாசலை திறந்து கொடுங்க தகப்பனே. வியாபாரங்களை ஆசீர்வதிங்கப்பா. விவசாயங்களை தேவன் ஆசீர்வதிங்க. எங்க தேசத்துல விவசாய பூமிகளை தேவன் ஆசீர்வதியும். செழிப்பு உள்ள பூமியாக நீர் மாற்றும். எங்க தேசம் விவசாயத்தை தேவன் ஆசீர்வதிங்கப்பா. ஏசாப்பா ஒன்றுக்கும் குறையில்லாதபடி எங்க தேசத்தை செழிப்பு உள்ள தேசமா நீர் மாற்றும் ஆண்டவரே. மழை பெஞ்சு சில இடங்கள்ல விவசாயங்கள் பாதிக்கப்படுதப்பா, அழிஞ்சு போறதப்பா. அப்படிலாம் வேண்டாம் தகப்பனே. ஆண்டவரே விவசாயத்துக்கு ஏற்ற மழையை தாருங்கய்யா, எங்களுக்கு ஏற்ற மழையை தாருங்கய்யா ஆண்டவரே. அழிவுகளை உண்டு பண்ற மழை எங்களுக்கு வேண்டாம் தகப்பனே. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஆசீர்வதியும் ஆண்டவரே. மீனவர்கள் ஆண்டவரே அப்பா மீன்களை பிடிக்க கடலுக்கு செல்லும் பொழுது அவர்களுக்கும் பாதுகாப்பு உண்டாகட்டும் தகப்பனே. அவர்களே ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. யாரெல்லாம் ஆண்டவரே அப்பா வியாதி படுக்கையில் இருக்கிறார்கள் இருக்கிறார்களோ ஆண்டவரே, மருத்துவமனையில் இருக்கிறார்களோ, உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்களோ, எல்லாருக்கும் விடுதலை கொடுங்க, சுகத்தை கொடுங்க, பலத்தை கொடுங்க, எல்லாரும் ரட்சிங்க, ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். எல்லாரையும் சந்திங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.